தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில ஒரு நான்கு செய்திகளை குறித்து விரிவாக நம்ம பேச போறோம். அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நியூஸ் செவன் தமிழ்ல ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் விவாத மேடையில கலந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தற்பொழுதைக்கு அந்த செய்தியா இருக்கிறது. வாய்ப்புள்ள நபர்கள் மறக்காமல் எடுத்து பாருங்க. கேள்வி நேரம் அப்படிங்கிற இந்த தொடர்ல பார்த்துட்டோம் அப்படின்னா, தமிழக முதல்வரின் டெல்லி பயணம் நோக்கம் என்ன அப்படிங்கிற விரிவான ஒரு கேள்விகளோடு தான் கேட்கிறார்கள். ஸோ இது வந்து பல பேருக்கு இருக்கின்ற சந்தேகமா இருக்கும். ஏன்னா நடந்து கொண்டிருக்கின்ற கள சூழல்கள்லாம் உங்களுக்கே தெரியும் என்ன நடக்குது அப்படின்னு, இடி ரைடுகள் குறித்தெல்லாம். ஸோ இதெல்லாம் குறித்து நான் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் விரிவாக அதை பேசுவார் அப்படிங்கிற எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, ராஜீவ்காந்தி அவர்களுக்கு திமுக ஒரு முக்கியமான பொறுப்பு ஒன்று கொடுத்திருக்காங்க போல. என்ன அப்படின்னா, அவர் எப்படி மற்ற கட்சியிலும் வெளியில் வந்ததுக்கு அப்புறம் திமுக போய் இணைஞ்சாரோ அதே போல மற்ற கட்சியில் உள்ள நபர்களை திமுக இணைக்கிற வேலையை கொடுத்திருக்காங்க. அப்படி தாவக்காவிலிருந்து வெளியேறிய வைஷ்ணவிங்கிற அந்த பெண்மணியை திமுக பக்கம் இழுத்திருக்காங்க. செந்தில் பாலாஜி அவருடைய தலைமையில இன்றைய தினம் அவங்க வந்து திமுக இணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இதெல்லாம் வந்து எதிர்பார்த்த ஒன்று தான், இதுவுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சொல்லி நினைக்கிறேங்க. அடுத்து நம்ம முக்கியமான ஒரு விஷயங்க, அதாவது இன்றைய தினம் நான் சீமான் அவர்கள் தமிழ் கிறிஸ்தவர்களோடு வந்து ஆரோக்கியமான ஒரு கேள்விக்கான பதில் நிகழ்ச்சி மாதிரி நடத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா, அது சிறப்பாக முடிஞ்சு விட்டது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. பல்வேறு கேள்விகள் அப்படிங்கிறது பாதிரியார்கள் அனைவருமே கேள்விகளாக எழுப்பியிருந்தார்கள். அனைத்திற்குமே தரமான பதில்கள் அப்படிங்கிறதுமே நான் சீமான் அவர்கள் கொடுத்தார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. அதுவுமே லைவ்ல போயிட்டு இருக்கு, நீங்க கவனிச்சிருக்க கூடும். அடுத்தது கடைசியாக நாம போன காணொலியில பேசிய அந்த எழுபது நபர்களுடைய புகைப்படமும் வந்து வெளியாகிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதாவது டெல்லி வரைக்குமே பயணம் சென்றார்கள் இல்லையா, பயிற்சிக்காக தேர்தல் ஆணையம் அழைத்த அந்த பயிற்சிக்காக சென்றார்கள் இல்லையா, அவர்களுடைய புகைப்படம் வெளியாகிருக்கிறது. சோ தம்பிகள் அந்த இடத்துல பயிற்சி முகாமிலே வந்து பல கேள்விகளை வந்து அடுக்கடுக்காக தேர்தல் ஆணையத்திடம் எழுப்பினார்கள் அப்படிங்கிற காணொலியில நம்ம பார்க்க முடிந்தது. அதுவும் குறிப்பாக நான் இசை மதிவாணன் அவர்கள் அவர் எடுத்த கேள்விகளை வைத்து துளைத்து விட்டார் அங்கு உள்ள நபர்களை அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. தேர்தல் ஆணையம் தேர்தல் என்கின்ற பெயரில் எந்தெந்த முறைகளெல்லாம் தவறான முறையில் கையில் எடுத்து நம்மளிடம் இந்த வாக்குகளை வாங்கினார்களோ அத்தனையுமே வந்து புட்டு புட்டு வைத்து சோ அனைத்தையுமே வந்து அந்த வெட்டு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. தேர்தல் ஆணையத்திற்கான ஒரு பயிற்சி இடத்திலே இந்த அளவுக்கான கேள்விகள் ஆனால் இசை மதிவாணன் எழுப்பியிருக்கிறார்கள் அப்படின்னா, சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்தில் நம்ம தம்பிகள் உள்ள போனார்கள் அப்படின்னா அங்கு உள்ள நபர்களை வெளிநடப்பு செய்கின்ற அளவுக்கு வந்து கேள்விகளால் துளைத்து விடுவார்கள் அப்படிங்கிறத மறுக்கவே இயலாது. இன்றைய தினமே தேர்தல் ஆணையர்கள் வெளிநடப்பு செய்தார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தம்பிகள் பதிவு செய்தார்கள். அதுவுமே நீங்க கவனிச்சிருக்க கூடுன்னு நினைக்கிறேன். சோ இந்த அளவுக்கு பயிற்சி சென்ற இடத்திலே வந்து கேள்விகள் துளைத்து விட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. சோ அந்த எழுபது நபர்களுக்குமே நம்முடைய வாழ்த்துக்களுமே தெரிவிப்போம். சோ இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.